Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாளை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் ஆனி திருமஞ்சனம். நாம் நடராஜ பெருமானை நாளை தினம் வழிபாடு செய்யும் பொழுது நடனக்கலையில் கலைத்துறையில் சிறந்து விளங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவர் அவரை வழிபாடு செய்வதற்கு மிகச்சிறந்த நாள்னே சொல்லலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்க. நடனக்கலையில் சிறந்த விளங்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் நாடகம் மற்றும் கலைத்துறையில் பிரகாசிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் நாளைய தினம் நடராஜ பெருமானை நாம் முறையாக வழிபாடு செய்யும் பொழுது அவருடைய அருளும் ஆசியும் நமக்கு கிடைக்கும். சிவ ஆலயங்களில் Sivan சந்நிதிக்கு அருகிலேயே சிவகாமியம்மன் உடனாய நடராஜ பெருமான் வீற்றிருப்பார். முயலகனை வதம் செய்த கோலத்தோடு கால் தூக்கி ஆடும் அவரின் தரிசனத்தை ஆனி திருமஞ்சன நாளில் நாம் கண்டு தரிசிக்கலாம். மிதுன ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் ஆனி மாதத்தில் இந்த விழா நடைபெறும். இப்படி இந்த சிறப்புமிக்க இந்த நாள் நாளைய தினம் நடராஜ பெருமானுக்குரிய இரண்டு தரிசனங்கள்ல முதல் தரிசனம் ஆனி மாதத்தில் நடைபெறும். இரண்டாவது தரிசனம் மார்கழி மாதத்தில் நடைபெறும். அதில் வருட தொடக்கத்தில் வரும் இந்த ஆனி மாதத்தில் உத்திர நட்சத்திரத்தன்று நடராஜருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை அனைத்துமே நடைபெறும். இந்த மாதத்தில், அதாவது நாளைய தினம், ஆடலரசனை பாடி பணிந்து வழி வழிபட்டால் கோடி கோடியாய் நன்மைகள் நமக்கு கிடைக்கும். நாளைய தினம் சிவ சிவபுராணம் பாடி இறைவனை தரிசித்தால் நினைத்த காரியங்கள் சிறப்பாக நமக்கு அமையும். வந்த துயரங்கள் வாசலோடு நின்றுவிடும். எந்த குறைபாடாக இருந்தாலும் சரி, அதை அகற்றும் ஆற்றலும் சக்தியும் இந்த இறை வழிபாட்டிற்கு உண்டு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாளைய தினம் நாம் நடராஜரை தில்லை கூத்தன் என்றும் ஆடலரசன் என்றும் கூத்தபிரான் என்றும் அழைப்பது வழக்கம். நாளைய தினம் அவரை நினைத்து மனமுருகி இந்த ஒரு பாடலை நீங்க பாடுங்க. நிச்சயமாக அனைத்து செல்வ வளங்களையும் நாம் பெற முடியும். வாழ்வை வளப்படுத்துபவர் இந்த நடராஜ பெருமான். கலைகளை கற்று அதில் உலக புகழ் பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் நடராஜரை முழுமையாக வழிபாடு செய்ய வேண்டும். அந்த முழுமையாக வழிபாடு செய்வதற்கு உகந்த நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இன்று பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை பகல் ஒன்று ஐம்பத்தி ஏழு மணிக்கே இந்த உத்திர நட்சத்திரம் ஆரம்பிச்சிருச்சு. பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை நாளை மாலை நாலு இருபது மணி வரைய இந்த உத்திர நட்சத்திரம் இருக்குது.
நடராஜர் கோயில்களில் இவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை அனைத்துமே நடைபெறும். அந்த ஆராதனையை நாம் அனைவரும் கண்டு களிப்பதனால் இனிய வாழ்வு வந்தடையும் நமக்கு. மிதுன ராசி நவகிரகங்களில் புதனுக்கு உரிய சொந்த வீடு. புதன் கல்விக்குரிய கிரகமாக இருப்பார். எனவே கல்வி கேள்விகளில் தேர்ச்சி பெற மாணவ செல்வங்கள் அனைவரும் இந்த நாளைய தினம் வருகின்ற இந்த நடராஜரை இந்த ஆனி திருமஞ்சன நாளில் நாம் அவரை அவருக்குரிய நாளான இன்று நாளைய தினம் நினைத்து நாம் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக நாம் கலைகளில் தேர்ச்சி பெற முடியும். நல்ல பலனும் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த வழிபாட்டால் நாம் ஒரு நல்ல நிலைக்கு வர முடியும். ஆனி மாதத்திலும் மார்கழி மாதத்திலும் வரும் நடராஜர் தரிசனத்தையும் பகல் முழுவதும் விரதம் இருந்து சிவனுக்குரிய அபிஷேக ஆராதனை கண்டுகளிப்பதெல்லாம் நமக்கு பல நன்மைகள் ஏற்படும். இப்படி திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பது நாம் அறிந்த பழமொழி. அந்த அடிப்படையில் நாம் இறைவன் சந்நிதிகள் திருவாசகம் பாடினால் அவர் தரிசனம் நமக்கு கிடைப்பதோடு அவருடைய அருளும் நமக்கு வந்து சேரும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நடராஜ பெருமானை நினைத்து இந்த ஒரு பாடலை நீங்க பாடுங்க. நிச்சயமாக மனம் உருகி அவருடைய அருள் நமக்கு பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க என்று இந்த திருவாசக பாடலை நாம் பாடினால் நாமும் நன்றாக வாழலாம், நம்மை சார்ந்தவர்களும் நன்றாகவே இருப்பாங்க. உண்மையாகவே இந்த ஒரு பாடலை நாளைய தினம் பதினோரு முறை நீங்க பாடுங்க. நிச்சயமாக இந்த நடராஜ பெருமான் மனம் உருகி நமக்கு அருள் புரிவார். நன்றி.